இரண்டாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க உத்தரவிட்ட நீதிமன்றம். அமெரிக்காவில் இரண்டாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ள சம்பவம் பேசும் பொருளாக மாறியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்திரண்டில் புளோரிடாவின் கேளிக்கை பூங்காவில் ஃப்ரீ ஃபால் டவரிலிருந்து தவறி விழுந்து டயர் சாம்சன் பதினான்கு என்பர் மரணமடைந்துள்ளார். இது தொடர்பாக சிறுவனின் பெற்றோர் வழக்கு தொடுத்தனர். இவ்வழக்கில் பூங்கா நிர்வாகம் பெற்றோர்கள் இருவருக்கும் தலா ஆயிரத்து முன்னூற்று பன்னிரண்டு கோடி ரூபாய் இழப்பீடாக வழங்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பெட்ரோல் விலை உயர்வு. சென்னையில் இன்று பெட்ரோல் விலை லிட்டருக்கு நாற்பத்து மூன்று காசுகள் அதிகரித்து நூற்று ஒன்று ரூபாய் இருபத்து மூன்று பைசா ஆக விற்பனையாகிறது. நேற்று லிட்டர் நூறு ரூபாய் எண்பது பைசாக்கு விற்கப்பட்ட பெட்ரோல் விலை இன்று திடீரென உயர்ந்துள்ளது. டீசல் விலை நேற்று லிட்டர் தொன்னூற்றிரண்டு ரூபாய் முப்பத்தொன்பது பைசாக்கு விற்பனையான நிலையில் இன்று நாற்பத்திரண்டு காசுகள் அதிகரித்து தொன்னூற்றிரண்டு ரூபாய் எண்பத்தொன்று பைசா ஆக விற்பனையாகிறது. மந்திரத்தை சொல்லு, இல்லனா செருப்பால அடிப்பேன். மத நம்பிக்கை மனதில் இருக்கலாமே தவிர பிறரிடம் திணிப்பதை எவ்வாறு ஏற்பது? மத்திய பிரதேசத்தில் சிறுவன் பதினாறு ஒருவன் ஆறு, ஒன்பது, பதினொன்று வயதுடைய மூன்று குழந்தைகளை மந்திரம் சொல்லுங்கள் என நிர்பந்தித்து செருப்பால் அடித்துள்ளான். தகாத வார்த்தையாலும் திட்டி உறவினர்களின் தொலைபேசி எண்களை கேட்டும் மிரட்டியுள்ளார். இது குறித்து அச்சிறுவன் மீதும் வீடியோ எடுத்த சிறுவன் பதினான்கு மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. என்னவென்று சொல்வது? ட்ரம்ப் எச்சரிக்கைக்கு பணிந்த ஆர் பி ஐ. டாலருக்கு மாற்றாக எந்த நாணயத்தையும் சர்வதேச வர்த்தகத்துக்கு பயன்படுத்தும் திட்டம் இல்லை என ஆர் பி ஐ ஆளுநர் சக்திகாந்ததாஸ் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். டாலர் பயன்பாட்டை குறைக்க பிரிக்ஸ் நாணயத்தை உருவாக்கும் முனைப்பில் அதன் உறுப்பு நாடுகள் திட்டமிட்டு வந்தன. இதனிடையே அமெரிக்காவின் புதிய அதிபராக தேர்வான ட்ரம்ப் பிரிக்ஸ் உறுப்பு நாடுகளுக்கு நூறு சதவீதம் வரி விதிக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்தார். திரம்புக்காக பணத்தை தண்ணியாக செலவழித்த மஸ்க். அமெரிக்க அதிபர் தேர்தலில் திரம்புக்காக எலான் மஸ்க் இரண்டாயிரத்து நூற்று இருபது கோடி ரூபாய் செலவு செய்துள்ளார். பிரச்சார செலவு தொடர்பான செலவின விவரங்களில் இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடியரசுக் கட்சியின் செனட் வேட்பாளர்களுக்கு ஆதரவு தெரிவித்த குழுக்களுக்கும் தேர்தல் பிரச்சார செயற்பாட்டு நிறுவனங்களுக்கும் பல கோடியை மஸ்க் அள்ளி வீசியுள்ளார். தற்போது மஸ்கின் சொத்து மதிப்பு கிடுகிடுவென உயர்ந்திருப்பது குறிப்பிடத்தக்கது.